VakVathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது 10th standard இங்கிலீஷில் poem 3 every woman. இந்த poem இருக்கிற paragraph கொஸ்டினை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் question பாருங்க, how are today's women portrayed by the poet? Second question, what qualities have made women powerful? இது எப்படி question கேட்டாலும் ஒரே ஆன்சரே வந்து எழுதிக்கங்க. Poem ஹெட்டிங் எழுதிக்கங்க, I am every woman. Poetess வந்து யாருன்னா ராக்கி நரியானி ஷேக். இதோட தீம் வந்து எந்த தீம் பற்றி சொல்லியிருக்காங்கன்னா strength of today's women. Today's உமனோட strength பவரை பற்றி தான் வந்து இந்த poem வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து அழகாக ஒரு பாக்ஸ் மாதிரி வந்து போட்டு அழகாக நீட்டாக வந்து எழுதிக்கோங்க. இதோட போயட்டஸோட ஸ்பெல்லிங் வந்து படிச்சுங்க, போயமோட ஸ்பெல்லிங் வந்து படிச்சுங்க. I am every woman. Poetess வந்து Rakhi, RAKHI, Rakhi Nariani, NARI, Nari Ani, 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 Nariani, Shirke, SHIRKE, Shirke. Theme வந்து எதுனா strength, STRENGTH, strength of today's woman, WOMAN, woman. In the poem I am every woman, the poetess portrays today's woman as powerful. இந்த poem யாரு என்னதுன்னா இந்த I am every woman. இதில் வந்து poetess வந்து எதை வந்து போர்ட்ரைட் பண்ணுறாங்க, எதை காமிக்கிறாங்கன்னா டுடேஸ் இன்றைய நிலையில பெண்கள் வந்து எப்படி இருக்காங்க, எப்படி பவர்ஃபுல்லாக இருக்காங்கன்றது தான் வந்து போயட் வந்து போர்ட்ரைட் பண்ணியிருக்காங்க. Today's woman is brave, strong and empower. எப்படி இருக்காங்கன்னா டுடேஸ் உமன் வந்து பிரேவாகவும் ஸ்ட்ராங்காகவும் எம்பவர்ட் அதிகாரத்துவமாகவும் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. தைரியமா ஸ்ட்ராங்கா அதிகாரத்தோட வந்து இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. She is beauty in it. அவங்க நேச்சுரலாவே வந்து ஒரு அழகா இருக்காங்க எல்லா விஷயத்துலயுமே அப்படின்னு சொல்றாங்க. She is the symbol of power and strength. இவங்க எதோட அடையாளமா நம்மளோட பவர் அண்ட் ஸ்ட்ரென்த்தோட அடையாளம் தான் இவங்க அப்படின்னு சொல்றாங்க. She is ready to face any challenge risking even her life. இவங்க வந்து எல்லாத்தையுமே வந்து ரெடியா இருக்காங்க ஃபேஸ் பண்றது. அவங்க லைஃப்ல ஏற்படுகிற எந்த சேலஞ்சும் ரிஸ்கையும் வந்து தைரியமா வந்து ஃபேஸ் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க, ரெடியா இருக்காங்கன்னு சொல்றாங்க. Every woman is true in expressing her love. எல்லா உமனுமே, எல்லா பெண்களுமே அவங்களோட அன்பை வந்து எக்ஸ்பிரஸ் பண்றதுல வந்து உண்மையா இருக்காங்க சொல்றாங்க. She is never fake. எப்பயுமே அவங்க நடிக்க மாட்டாங்க, உண்மையா அவங்களோட லவ்வை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. She finds happiness even in hard times. இவங்களோட கஷ்ட காலத்துலயும் இவங்க வந்து அவங்களோட ஹாப்பினஸை வந்து ஃபைண்ட் பண்ணுவாங்க. கஷ்டத்தையும் நினைக்க மாட்டாங்க. அதுல இருந்து வெளியே வர அந்த கஷ்ட காலத்துலயும் அவங்களோட ஹாப்பினஸை வந்து ஃபைண்ட் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. She is very optimistic in her approach. இவங்க வந்து ஆப்டிமிஸ்டிக்கா ஒவ்வொரு விஷயத்தையும் அப்ரோச் பண்ண சொல்ல எப்படி இருப்பாங்கன்னா ஆப்டிமிஸ்டிக், அதாவது நேர்மறையா தன்னம்பிக்கையோட வந்து அப்ரோச் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆப்டிமிஸ்டிக் ஸ்பெல்லிங் படிச்சுக்கோங்க.
Op O P op T I T optimistic M I S T I C optimistic. In approach, her approach, in her approach, A P P R O A C H approach. She cares for her near ones. இவங்க வந்து அவங்க பக்கத்துல இருக்கிறவங்க எப்போதுமே வந்து கேர் பண்ணிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. She gives more importance to her family than to herself. இவங்க வந்து நிறைய வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து யாருக்கு கொடுப்பாங்கன்னா அவங்களோட ஃபேமிலிக்கு, அவங்கள காட்டிலும் அவங்க குடும்பத்து மேல ரொம்ப வந்து அக்கறையா வந்து இருப்பாங்க, இம்பார்ட்டன்ஸ் முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. She is strong in her faith and firm in her beliefs. இவங்க வந்து எதுல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க? அவங்களோட ஃபெய்த், அவங்களோட நம்பிக்கையில வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காகவும் உறுதியாகவும் வந்து இருப்பாங்கன்னு சொல்றாங்க. She says persistent is the key to success. அவங்களோட என்ன சொல்றாங்கன்னா அவங்க வந்து பர்சிஸ்டன்ட், விடாமுயற்சி தான் நம்மளோட சக்சஸுக்கு வந்து ஒரு கீ அப்படின்னு வந்து சொல்றாங்க. She has pride and self respect. இவங்க வந்து எப்படி பெண்கள் இருப்பாங்கன்னா ப்ரைடு, ஒரு பெருமைக்குரிய ஆகவும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் பண்ற அளவுக்கும் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. She tackles and deal with the mischievous people who interfere in her life. இவங்க வந்து டேக்கிள் பண்ணுவாங்க, அதாவது அவங்கள வந்து கேலித்தனமா பண்றவங்கள வந்து ஈஸியா வந்து டீல் பண்ணுவாங்க அவங்க. அதாவது மிஸ்சீவியஸ் பண்ற பீப்புளை, அவங்க லைஃப்ல வந்து குறுக்கிடுறவங்கள வந்து ஈஸியா வந்து டேக்கிள் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. She is never a quitter. இவங்க என்னை இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயத்துல இருந்து குவிட் பண்ணிக்க மாட்டாங்க, அதுல இருந்து வெளியே வர மாட்டாங்க. She is ferocious like a lioness. இவங்க வந்து ஒரு லயன், பெண் சிங்கம் மாதிரி வந்து ஃபெரோஷியஸா வந்து இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. Today's woman overcomes everything which could destroy her. அதாவது அவங்க வந்து இப்ப இருக்கிற பெண்கள் வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து ஓவர் கம் பண்ணி வந்து வராங்க. அவங்கள வந்து யாரு வந்து அழிக்க டெஸ்ட்ராய் பண்ணாலுமே வந்து அதுல இருந்து அவங்க வந்து வெளியே வராங்க, ஓவர் கம் பண்ணி வராங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. The poetess request to the reader to love and respect today's women. எல்லாத்துலேருந்துமே அவங்க வந்து வெளியே வராங்க, ஓவர் கம் பண்ணிட்டு வராங்க எவ்வளவு கஷ்டத்துலயும். இந்த மாதிரி இருக்க பெண்களை வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க போயட்டஸ் அவங்க வந்து ரீடர் கிட்ட, அவங்கள வந்து பெண்களை லவ் பண்ணுங்க, அன்பு காட்டுங்க, அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுங்க, அவங்க உங்க கூடவே இருக்கிறவங்க அவங்கள வந்து பாத்துக்குங்க அப்படின்னு வந்து ரெக்வஸ்ட் பண்ணி நம்ம கிட்ட வந்து சொல்றாங்க. மாரல் பாருங்கன்னா உமன் can do wonders. அவங்க வந்து அதிசயக்குரியவங்க, அவங்க வந்து நல்லா பாத்துக்குங்க. இதுதான் வந்து இந்த போயட்டஸ் வந்து நமக்கு வந்து சொல்றாங்க. இப்ப இருக்கிற பெண்களை பத்தி அவங்கள வந்து எப்படி பாத்துக்கணும், அவங்களுக்கு இருக்கிற திறமையை பத்தி இந்த poemல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. நீங்க வரக்கூடிய ஜென்ரேஷன்ஸ் வந்து உமனை வந்து எப்படிலாம் ட்ரீட் பண்ணணும், உமன் வந்து எப்படி மதிக்கத்தக்கவள் போற்றத்தக்கவள்ன்றத பத்தி தெரிஞ்சுக்குங்க. நீங்களும் அதை நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க. இதுதான் இந்த போயமுடைய வந்து மீனிங்.
இது கொஞ்சம் நல்லா வந்து படிச்சுக்குங்க. இது வந்து நீங்க poem வந்து நீங்க படிச்சிட்டீங்கன்னாவே போதும். இந்த paragraph வந்து ஈஸியா வந்து எழுதலாம். அந்த poem எக்ஸ்பிளனேஷன் தான் வந்து இந்த paragraphல வந்து அப்படியே வந்து வருது. அதனால நீங்க ஒரு தடவை ஒன்ஸ் நீங்க அந்த poem எக்ஸ்பிளனேஷனோட நல்லா படிச்சிட்டீங்கன்னா நீங்க ஈஸியா அந்த 2 மார்க் கொஸ்டினும் எழுதலாம், இந்த paragraph கொஸ்டினும் வந்து ஈஸியா வந்து எழுதலாம். ஒன்று படிச்சாவே உங்களுக்கு இது ரெண்டுமே வந்து ஈஸியா ஆயிடும். அதனால கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதனா டவுட் இருந்தா வந்து கமெண்ட்ல வந்து கேளுங்க. இந்த டீச்சிங் மெத்தட் வந்து பிடிச்சிருந்தா சொல்லுங்க. இல்ல வேற மாதிரி கிளாஸ் எடுக்கணும்னு சொன்னாலும் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. நன்றி.